அதே மாதிரி மெதுவா வலதுபுறம் எடுக்கிறீங்க, அப்படி மெதுவா இடதுபுறம் விட்டுறீங்க. இன், அவுட், இன். உள்ளங்கை, ஹிருதயம், நுரையீரல் பகுதியை கவனிங்க. கண்கள் மூடி வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு எடுத்துட்டு, அது போக யோகா பயிற்சி பண்ற எல்லாத்துக்குமே தெரியும், இந்த சுவாச பயிற்சி முடிச்ச உடனே நாடி சுத்தி அப்படின்னு ஒரு பயிற்சி பண்ணுவாங்க. அதை சாதாரணமா நான் கொடுக்க கூடாது. இரண்டு புறமும் மெதுவா தலையை திருப்பி உங்களுடைய கழுத்தை ஆரோக்கியம் பண்றதுக்காக முதல் பயிற்சி பண்றோம். இரண்டு சைடும் முன்னாடி வளையணும், பின்னாடி வளையும் போது மூச்சு எடுத்துக்கிட்டே பின்னாடி வளையணும். மூச்சு அடக்க வேண்டாம், சாதாரண சுவாசம். சரி, மெதுவா நேரா வந்துட்டு சைட் ஸ்ட்ரெச். உங்களுடைய ஹிப் மூவ்மெண்ட் மட்டும், ரெண்டு சைடும் உங்களுடைய ஹிப் மூவ்மெண்ட், இடுப்பை மட்டும் அசைச்சா போதும். ஸோ முன்னாடி பின்னாடி வளைச்சிட்டோம், சைடில் ரெண்டு பக்கமும் வளைச்சிட்டோம். தென் ரொட்டேஷன், மெதுவா பின்புறமா முதல்ல கொண்டு வரணும். காதை ஒட்டி மெதுவா பின்னாடி கொண்டு போய் மெதுவா கீழே கொண்டு வந்து அப்படியே மேலே கொண்டு வரணும். அப்படி மெதுவா நேரா கொண்டு வந்துட்டு முன்புறமா கொண்டு வரணும். பின்னாடி கொண்டு போய் மேலே கொண்டு வந்து அப்படி முன்னாடி கொண்டு வரணும். ஸோ இப்போதான் முத முதல்ல ஆசனம் ஆரம்பிக்க போறோம். உடல் தளர்வு பயிற்சி, ஆயத்த பயிற்சின்னு பேரு. ஆசனங்கள் இப்போ ஒரு ஐந்து ஆசனம் ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
இதைத் தொடர்ந்து மேடையில் வீற்றிருக்கின்ற
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து இந்த மாவட்டத்தை அமைதியின் பக்கம் கொண்டு செல்ல இருக்கின்ற, கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் வாழ்த்தியவனாக ஆரம்பிக்கின்றேன். உடையிலே சிறந்த உடை கலர் எது அப்படின்னா வெண்மை. ஏன் வெண்மையான உடையை உடுத்த சொல்கின்றார்கள் என்றால், அந்த உடையின் மூலம் உள்ளம் அமைதி பெறுவது. நாம் போடுகின்ற உடையின் மூலமாகவும் நம்மளுடைய உள்ளத்தை சரி செய்யலாம்.
செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் ஒரு ஒரு தீம் கையில எடுத்துக்கிறாங்க. அது ரிலேட்டடா அதை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு அந்த மெடிடேஷன் வழியா, அந்த வேவ்ஸ் வழியா நம்மளோட ஃப்ரை பண்ணி மசாலா போட்டு கொத்து மாதிரி பண்ணி நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற போடுறோம். It is not good. ஏன்னா அமைதி.
இந்த எல்லையற்ற சமுதாயத்திற்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் எனக்குள் ஒரு உள்நோக்கிய பயணத்தை, ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு.